இணுவில் சிவகாமி அம்மன் கோயிலுக்கு அண்மையாக ஒன்றரை பரப்பு காணி விற்பனைக்கு இருக்குது.
இந்த தாரத்தை என்ன அவ்வளோ தெரியும்.
இந்த காணி வந்து கேகேஎஸ் வீதியிலிருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு.
தா தாரத்தை என்ன தெரியும்? தாரத்தை என்ன?
இந்த ஒன்றரை பரப்பு காணின்ற மொத்த விலை வந்து ஒரு கோடி ஒரு கோடி நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய். ஆனால் விலையை வந்து நாங்கள் கதைச்சி பேசி தீர்மானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் இந்த காணியினை பார்ப்போம்னு சொன்னால் நமது தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொள்வதனூடாக வந்து இந்த காணியினை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒன்றை பரப்பு காணியில் வந்து இரண்டு பேர் வாங்கக்கூடிய அளவில் இந்த காணி அமைஞ்சிருக்கு.
அது
ரெண்டு பேரும் பண்ணலாம் அல்லது தனித்தனியாகவும் பண்ணிக் கொள்ளலாம்.
காண தெரியுதா?
பட் இதுக்குரிய ஆவணங்கள் வந்து சரியாக வந்து உறுதி வந்து சரியான வகையில் பேணப்பட்டிருக்கு. எல்லா ஆவணங்களும் ஒரு வங்கி கடன் எடுக்கக்கூடிய முழு ஆவணங்களும் இந்த காணிக்குரியதாக இருக்கின்றது. உங்களுக்கு மேலதிகமாக தகவல் இருந்து தேவைப்படும் நம்ம தொலைபேசி இலக்கத்தோட நம்ம தொடர்பு கொள்ளவும்.
மணி துப்பாக்கிறான் அப்புறம் நான் போவேன்.